அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا حبيبنا صلى الله عليه وسلم: خير الناس من طال عمره وحسن عمله، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹு தாலா நாம் காலையிலிருந்து செய்த எல்லா விதமான ஏத்திகாஃபுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்காக இது போன்ற பெரியார்களுடைய மஜ்லிஸிலே அமருகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம் என்று சொல்வார்கள். நாம் எத்தனை அமல்கள் செய்தாலும் முடிவை வைத்துத்தான் எல்லாம் என்ற அடிப்படையில் நாம் காலையிலிருந்து செய்த அமல்களுடைய கபூலியத் இங்கே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் எத்தனை காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா என்று சந்தேகம் இருந்திருக்கலாம் இதுவரை. ஆனால் இப்பொழுது செய்கின்ற அமலை வைத்து அல்லாஹ் இதுவரை செய்த எல்லா அமல்களிலே குறைபாடு இருந்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார். காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். இன்று வரலாற்றிலே நம்முடைய நேரங்கள் நாட்கள் எல்லாம் காலண்டரில் பார்த்தேன்னு சொன்னால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வரலாறை வச்சு சம்பந்தம் இருக்கிறது. நேற்று என்னங்க அவர்கள் போகின்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு பொங்கல் சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய பெரியார்களுடைய தொடர்பின் காரணமாக நம்முடைய ஒவ்வொரு நாளும் எப்படி தெரியுமா இருக்கிறது? இறை நேசர்களோடு தான் இருக்கிறது. நேற்றைய தினம் பிறை 13, ரஜபுடைய பிறை 13, மௌலா அலி ரலியல்லாஹுடைய பிறந்த தினம். இன்றைய தினம் பிறை 14, ஹாஜை அஜ்மீரி அவர்களுடைய பிறந்த தினம். பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளுடைய நிஸ்பத்தும் நாம் இறைநேசர்கள் நல்லவருடைய தொடர்போடு தான் நாம் அந்த நாட்களை பார்க்கின்றோம். இன்னும் ஒரு வாரத்திலே பிறை 22 வருகிறது, பாயிஸ்மி என்று சொல்லுகின்றோம். இமாம் ஜாஃபரே சாதிக் ரலியல்லாஹுடைய தொடர்போடு தான் ஒவ்வொரு நாளையும் நாம் இவ்வாறு தான் பார்க்கின்றோம். இது இவர்கள் போன்றவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இறைநேசர்களை பிடித்தால் என்ன நடக்கும் என்று கேட்கின்றார்கள். நான் ஒரே ஒரு ஹதீஸை சொல்ல ஆசைப்படுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மினன் நாஸ் மஃபாத்திஹுல் கைர் மகாலிகுல் ஷர். அல்லாஹ் சில அடியார்களை வைத்திருக்கின்றான், அவர்களை கொண்டு நன்மைகளுடைய சாவிகளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், பாவத்தினுடைய பூட்டுகளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அவர்கள் தான் பாவங்களை பூட்டுவார்கள், அவர்கள் தான் நன்மைகளை திறப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதனால் இவர்கள் யார்? மிஃப்தாஹுல் கைர்.
நன்மைகள் இவர்கள் மூலமாகத்தான் திறக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால இப்போ இருக்கக்கூடிய இந்த நேரம் மிக பாக்கியமான நேரம். நான் ஒரே ஒரு செய்தி, நேரம் குறைவாக இருக்கிறது, அவர்கள் பேசுவதை நாம் கேட்க ஆசைப்படுகிறோம். அதனால் ஒரே ஒரு செய்தி வரலாற்றில் எழுதுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதத்துன் நிசா ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களும் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் வரை நபி வீட்டிற்கு போவதாக இருந்தால் ஹதீஜா அம்மையார் வீட்டிலே இருப்பார்கள், கதவுகள் தட்டப்படும். வாழ்நாளில் ஹதீஜா நாயகி போய் திறந்தது கிடையாது. திறந்தால் நபி உள்ளே வரமாட்டார்கள். போய் சீரத்துல் ஹலபியெல்லாம் போய் எடுத்து பாருங்க. நபி வெளியே நிற்கின்றார்கள், ஹதீஜா நாயகி உள்ளே இருக்கின்றார்கள். ஃபாத்திமா நாயகி திருமணம் முடிக்கின்ற வரை ஹதீஜா நாயகி போய் கதவை திறந்தால் நபி உள்ளே வரமாட்டார்கள். ஃபாத்திமத்து ஜஹரா அவர்கள் வெளியே வந்து நபியுடைய கையை பிடித்து உள்ளே சென்றால் தான் நபி உள்ளே போவார். சீரத்துல் ஹலபியா போன்ற கிதாபில் இருக்கிறது. என்ன அர்த்தம்? யார் வேண்டுமானால் இருக்கட்டும், நான் வீட்டில் வருவதாக இருந்தால் ஃபாத்திமா நாயகி என்னை அழைத்து செல்ல வேண்டும். அதே போன்று தான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவுலாதை ஃபாத்திமா வர வேண்டும். அவர்களை கொண்டு தான் நபி நம்முடைய மஜ்லிசுகளிலே ஹாசிராகுவார்கள். நபி அவர்கள் நம்முடைய மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் வராத வரை நம்முடைய மஜ்லிசுகளுக்கு, நம்முடைய ஆமால்களுக்கு கபூலியத்துடைய முத்திரை கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் நாம் மிக முக்கியமான இறை நேசர்களுடைய தொடர்பு தான் நமக்கு பாதுகாப்பு. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹே மக்காவுடைய நேரத்தில் அறிவிப்பு செய்கின்றார்கள், காபாவில் நுழைந்தால் பாதுகாப்பு என்று சொல்லலாம் பெருமானார். மன் தகலல் காபத்த ஃபஹுவ ஆமினுன் என்று சொன்ன பெருமானார் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்கள்? மன் தகல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமினுன். உங்களுக்கு உயிர் பிச்சை வேண்டுமா? அபு சுஃபியான் ரலியல்லாஹுடைய வீட்டுக்குள் நுழைந்து விடுங்கள், நீங்கள் பாதுகாப்பு பெற்று விடுவீர்கள். இப்போதாங்க இஸ்லாத்திற்கு வந்தாங்க. நபி ஒருத்தருடைய அந்தஸ்தை எப்படி உயர்த்துகின்றார்கள் பாருங்கள். இறைநேசருடைய கையை பிடித்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றீர்களே, அபு சுஃபியானுடைய வீட்டிற்கு போனால் பாதுகாப்பு நபி சொல்லுகின்றார்கள். அவர் எவ்வளவு பெரிய காஃபிராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, அவருடைய ஷிர்கை நான் பார்க்க மாட்டேன், அவருடைய பாவத்தை நான் பார்க்க மாட்டேன், நான் பார்ப்பதெல்லாம் அபு சுஃபியானுடைய வீடைத்தான். அதே போன்று தான் நாம் எவ்வளவு பெரிய பாவிகள், நம்முடைய பாவங்கள் இந்த கடலிலே போட்டாலும் அது பாவம் சுத்தமாக ஆகாது என்றாலும் கூட அல்லாஹ் நம் பாவத்தை பார்ப்பதை விட இது போன்ற இறை நேசர்களுடைய தொடர்பை பார்க்கின்றார். அதனால் நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இன்னைக்கு எல்லாம் அஹ்லே பைத்தினுடைய துவாவில் தான் ஓடிக்கொண்டிருக்குது. உலகத்தில் அதிகமான மதுஹப் என்னங்க பரவி இருக்குதுன்னு கேட்டால் ஹனஃபி மதஹப் தான் உலகில் அதிகம் பரவி இருக்கிறது. என்னங்க இது ஹனஃபி மதஹப் எப்படிங்க பரவிச்சு? ஹனஃபி மதஹபுக்கு வெளிரங்கத்தில் காரணம் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்று சொன்னாலும் கூட அந்த ஹனஃபி மதஹப் பரவதற்கு மௌலா அலி ரலியல்லாஹு துஆ செய்தார்கள். எப்பொழுது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய தந்தை சாபித் பிறந்தார்களோ அவருடைய தந்தை யசார் அலி ரலியல்லாஹுவிடத்தில் கூப்பிட்டு போனாங்க, துஆ செஞ்சாங்க. என்னங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபி மாலிஹி வ அஹ்லிஹி வ வலதிஹி. அந்த துஆவின் வெளிப்பாடு உலகம் முழுக்க இன்னைக்கு ஹனஃபி மதஹப் பரவி இருக்கிறது. எல்லா இடத்திலும் இன்று தீன் இருக்கிறது என்று சொன்னால் அது அஹ்லே பைத்துகளுடைய, அஹ்லே தசவுஃபினுடைய அவர்களுடைய துஆ தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரொம்ப பேர் நாங்கள் தான் நல்லவர்களாக இருக்கிறோமே, நாங்கள் தான் தொழுகிறோமே, நாங்கள் தான் நோன்பு வைத்திருக்கிறோமே, நாங்கள் ஏன் பையத் வாங்க வேண்டும், நாங்கள் ஏன் சில்சிலாவில் வர வேண்டும், நாங்கள் ஏன் தசவுஃபில் இருக்க வேண்டும், ஷேக் எங்களுக்கு ஏன் தேவை, இல்லாமலே நாங்கள் செய்கிறோமே என்று சொல்லுகின்றவர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, குர்ஆனை திறந்து பாருங்கள். அல்லாமா ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், முஹ்சினீன் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை குர்ஆன்ல 30 இடங்கள் வருகிறது. 30 இடங்களிலே குர்ஆன்ல முஹ்சினீன் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், இஹ்சான் தான் தஸவுஃப், தஸவுஃப் தான் இஹ்சான். 30 இடங்களில் முஹ்சினீன் என்ற அல்லாஹ் வார்த்தையை பயன்படுத்துகிறான். இது போன்ற ஷேக்மார்களுடைய தொடர்பை கையை பிடிக்காமல் இஹ்சான் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். முஹ்சினீன் யாரு தெரியாம எப்படிங்க நீங்க முஹ்சினீன்கள் அல்லாஹ் நேசிப்பான் என்பது தெரிய வரும் என்பதை நாம் எல்லாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால நாம் இது போன்ற இறை நேசர்களுடைய தொடர்புகள் நமக்கு உலகத்திலே எங்கு சென்றாலும் நமக்கு கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? சொந்த பந்தம், நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்து அவங்க கேட்கிற கேள்வி ஏன் இங்கே வந்தா என்ற கேள்வி கேட்கின்றார்கள். இது போன்ற இறை நேசர்களுடைய வாசல் மட்டும்தான் நம்மை பார்த்து கேட்கிறது, ஏன் இங்கே வரவில்லை? எல்லா வாசலிலும் நம்மை துரத்தப்படுகின்றோம். சொந்த பந்தம் துரத்துறாங்க, அவன் ஏன் வந்தான்னு கேட்கிறான், எப்ப போவன் கேட்கின்றான். இறைநேசர்களுடைய வாசலில் போய் பாருங்கள், ஒரு வாரம் ஆகிவிட்டது, உன்னை பார்க்கவில்லை, ஏன் போன மஜ்லிஸில் வரவில்லை, ஏன் போன தருவதிலே வரவில்லை, போன் ஏன் நீ இந்த திக்ரிலே வரவில்லை என்று கேட்கின்ற ஒரே ஒரு நபர்கள் இவர்கள் தான். இந்த உலகில் நாசிஹீன்கள், நமக்கு நன்மையை நாடுகின்றவர்கள் இவர்கள். அதனால்தான் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஷைத்தான் கூட சொன்னான், இன்னி லக்குமா லமின நாசிஹீன். அது பொய்யான நாசிகி தான், ஆனால் அவன் கூட சொன்னான், நான் உங்களுக்கு நலவை நாடுகிறேன். ஆனால் இவர்கள் எல்லாம் உண்மையாக நமக்கு நலவை நாடக்கூடியவர்கள். உலகில் இவர்களை போல நாசிஹீன்கள் நமக்கு யாரும் கிடையாது என்ற ஒரே ஒரு செய்தி. நம்முடைய கலா கதிர் எங்கெங்க இருக்கிறது? லஹுல் மஹ்ஃபூதுல ஒரு கலா கதிர் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. இறை நேசர்களுடைய நாவில் தான் நம்முடைய கலா கதிர் இருக்கு. இது நான் சும்மா சொல்லல. ஹாதி அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலை கூஃபாவுடைய பெரும் பெரும் அதிபர்களுடன் மன்னர்களுடன் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்வீட் கண்கள்ல இருந்து தண்ணீர் ஓடுகிறது. கேட்கக்கூடியவர் கேட்டார், அபு யூசுப் இமாமே, பெரிய போஸ்ட்ல இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் அது அழுகின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, 40 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஷேக், என்னுடைய உஸ்தாத் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஒரு காலம் வரும் அபு யூசுஃபே, நீ மன்னர்களுடன் அமர்ந்து ஸ்வீட் சாப்பிடுவார்.
அவர்களுக்கு அப்பொழுது ஆச்சரியம், நான் எப்படி மன்னர்களுடன் உட்கார முடியும்? ஷேக் மார்களுடைய நாவில் வந்துவிட்டால் பெருமானார் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் தன்திகு அலா லிசானி பனி தாவூத் பனி ஆதம மினல் கைரி வ ஷர்ரி. அல்லாஹ்வுக்கென்று ஒரு மலக்கு இருக்கின்றார், அவர் மனிதர்களுடைய நாவிலே பேசுகின்றார், அவர் தான் நன்மையும் தீமையும் முடிவு செய்வார், அவர் நாவில் வந்து விட்டால் அதை அல்லாஹ் எழுதியே தீருவான் என்றார்கள். இது போன்ற நாவுகள் என்னங்க? நமக்கு ஒரே ஒரு செய்தி, இவர்களுடைய பஷாரத், இவருடைய நாவிலிருந்து வருகின்ற சுப செய்திகள் தான் நம்முடைய கலா கதிர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நபி யாரையெல்லாம் பார்த்து, பெருமானாரை பார்த்து ஹஸ்ரத் உம்மு ஹராம் பின்த் மல்ஹான் சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு, 30 வருஷம் கழிச்சு கடல் போர் நடக்குமே, கடல்ல போய் ஜிஹாது செய்து போர் செய்வார்களே, அதில் நானும் இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். நபி கலா கதிர் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் எதையும் பார்க்கலங்க. அந்தி மினல் அவ்வலீன், நீ அந்த போரில் நீயும் கலந்து கொள்வாய். நபியுடைய நாவல உடனே வந்துருச்சு பாருங்க. ஹஜ்ரத் உகாஷா ரலியல்லாஹு எழுந்திருக்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், 70,000 பேர் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்று சொன்னீர்களே, நான் அதில் இருக்க வேண்டும். சபக கபிஹா உகாஷா, உன் பெயர் அதில் வந்து விட்டது நாங்க பெருமானார். நபியுடைய நாவில் வந்த பஷாராத்துகள் தான் சஹாபாக்களை உச்சத்திற்கு செல்ல வைத்தது. அதே அஹ்ல பைத்துடைய நாவுகள் இன்றும் இருக்கிறது. அவருடைய நாவிலிருந்து நம் விஷயத்தில் எது வருமோ அல்லாஹ் அதை ஏற்படுத்தியே தீருவான். நம்மை பார்க்க மாட்டான், அவருடைய நாவை அல்லாஹ் பார்ப்பான். அந்த நாவுகள் வெளிரங்கத்தில் உமர் ரலியல்லாஹுடைய நாவு அசைகிறது. நபி சொன்னார்கள், அதிலே அல்லாஹ் பேசுகிறான். இன்னல் ஹக்க தன்திகு அலா லிசானி உமர். அந்த நாக்கு 33 ஆயத்துகள் உமர் ரலியல்லாஹு யோசித்தார்கள். சுயூத்தி இமாம் சொல்லுகின்றார்கள், உமர் ரலியல்லாஹு இதெல்லாம் ஆயத்தா வந்தா நல்லா இருக்குமே நினைச்சாங்க. 33 ஆயத்துகளை அல்லாஹ் இறக்கி வைத்தார். அதனால் இது போன்ற இறைநேசர்கள் நேரம் கடந்து விட்டது. அவருடைய பேச்சை நாம், அவருடைய துஆக்களை நாம் வாங்க வேண்டும். அதனால என்னங்க எடுத்துட்டு போக போறோம்? நமக்கு என்ன தேவை? அலி ரலியல்லாஹுடைய ஒரே ஒரு வார்த்தை தான். என்னங்க? நீங்கள் எல்லாம் நாம் எல்லாம் உலகில் வருகின்ற பொழுது நாம் அழுது கொண்டே இருந்தோம், எல்லாரும் சிரித்தார்கள். நீ உலகத்தை விட்டு போகும்போது மூத்து லாஹிகன் வன்னாசு யபுகூன், நீ இந்த உலகத்தை விட்டு போகும்போது நீ சந்தோஷமா போ, மக்கள் எல்லாம் அழுக வேண்டும். நம்ம சந்தோஷமா போனுங்க. அல்லாஹ் ரசூலை நாம் பெறாமல் எப்படி இந்த உலகத்தை விட்டு சந்தோஷமாக போக முடியும்? அதற்கு தான் இது போன்றவருடைய வாசல்கள், இவருடைய வாசலில் வந்து விடுங்கள். மூத்துலாஹிகன், நீ சிரித்துக் கொண்டு சொர்க்கத்திற்கு போவாய். வன்னாசு யபுகூன், மக்கள் எல்லாம் அழுவார்கள். அதனால் இது போன்றவருடைய வாசல்கள் நாம் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு இது போன்ற வாசல்களை கொண்டு தான் தீனை கொடுத்திருக்கிறான். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், உலகத்தில் இன்னைக்கு என்னங்க அஹ்லே பைத்துகளை கொண்டு என்னங்க கிடைச்சிரும்னு கேட்கின்றாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நஹனு அஹ்லு பைத்தி, எங்களை பத்தி என்ன கிடைக்குன்னு கேக்குறீங்களா? லா யுகாசு பினா அஹதுன். இந்த உலகில் யாரை கொண்டும் யாருடைய வீட்டை கொண்டும் மாளிகையை கொண்டும் எங்களை கம்பேர் பண்ணிடாதீங்க. நாங்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. ஏன் தெரியுமா? ஃபீனா நஸல கிதாபுல்லா வ ஃபீனா மாதினுர் ரசூல். குர்ஆன் இருந்தா சப்ளை, நபி எங்க வீட்ல இருந்தா சப்ளை. குர்ஆனையும் ரசூலையும் கொடுத்த வீடு எங்களுடைய வீடு. வேற என்ன வேண்டும் உலகத்திலே? எங்களை போன்ற குடும்பம் யார் இருக்கிறார்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். குர்ஆனை எங்க வீட்டில இருந்தா சப்ளை ஆயிடுச்சு, ஹதீஸும் எங்க வீட்டில இருந்தா சப்ளை ஆயிடுச்சு. இது ரெண்டும் இல்லாமல் தீன் வேற என்னது? அதனால் இது போன்ற அஹ்ல பைத்துடைய வீடுகள் இருந்தான் குர்ஆனும் ஹதீஸும் வெளியாகுகின்ற வீடுகள் இன்றும் அந்த வீடுகள் காட்சி அளிக்கிறது. அதனால் அவர்களை கொண்டு நாம் நன்மைகளும் பெறும் காலமெல்லாம். நபிமார்கள் எவ்வளோ நபிமார்கள் இருக்கின்றாங்க. ஆனால் ஹத்தீபுல் அம்பியா யார் தெரியுமா? ஒரே ஒரு நபி தான், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். பெருமானார் எப்பமாவது கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தக்கர ஷுஐபன், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் வந்துருச்சுன்னா நபி சொல்லுவாங்களா, தாக்க ஹத்தீபுல் அம்பியா, அவங்க தாங்க ஹத்தீபுல் அம்பியா. தப்சீரை ராசியில எழுதுகின்றார்கள். ஏங்க அவங்களுக்கு கத்தீபுல் அம்பியா சொல்லப்பட்டுச்சு தெரியுமா? போய் அது மாதிரி ஒரு விஷயத்தை ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு நபராக போய் சந்தித்து பேசுவார்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, லி கஸ்ரத்தி முராஜாத்திஹி, ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு நபராக சின்ன பிள்ளைங்களுக்கு புரியுற மாதிரி பேசுகின்றார்களே, இது போன்றவர்கள் கத்தீபுல் அம்பியா என்று வருகிறது. இவர்களை போன்று இன்று கத்தீபுல் அம்பியா போன்ற இவர்களுடைய பேச்சுக்கள் இருக்கிறதே, சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், சாதாரணமானவர்கள், பாமரர்கள் எல்லாருக்கும் புரிவதை போல திரும்ப திரும்ப அல்லாஹ்வை பற்றி ரசூலை பற்றி பேசுகின்றவர்கள் யார் இருக்க முடியும் துன்யாவிலே? எல்லாரும் தன்னை காட்டுகின்றார்கள், இவர்கள் தான் ஹக்கை பற்றி பேசுகின்றார்கள். அதனால் அல்லாஹு தாலா இது போன்றவருடைய தொடர்பில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்து நாம் இவர்கள் செய்த சேவைகளை நாம் எப்பொழுதும் நினைவு கொண்டு இவர்களுக்கு எஹ்சானோடு என்றும் இருக்கும் காலமெல்லாம் இந்த பள்ளி என்றும் இவர்களை நினைக்க வேண்டும். இது போன்ற மஜ்லிஸ்கள் ஏற்படுவதற்கு காரணமானவர்கள் நாம் அவர்களை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய இஸ்மாயில் சாச்சா அவர்கள், அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் இது போன்ற மஜ்லிஸ்கள், இது போன்ற கூட்டங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்காது என்பதை நாம் நினைவு கூர்ந்து அல்லாஹு தாலா இவர்களுடைய தொடர்பை அல்லாஹ் நமக்கு காயமாக தாயமாக ஆக்கி கொடுத்து வாழும் காலமெல்லாம் நாம் இன்பத்தை பெற்றுவிட்டோம். நம்முடைய குடும்பமும் சந்ததிகளும் இன்பத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு என்றென்றும் பாக்கியத்தை தருவானாக. அதற்கு இவர்களுக்கு நீண்ட ஆயுளை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
अल्लाह इसकी उम्र दराज फरमाए, अल्लाह जमान में और कर दे। माशाअल्लाह।